ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாக. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆவணி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே தனித்தனியாக பார்க்க இருக்கோம். நம்ம அந்த வரிசையில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. பொதுவாக அந்த ரிஷப ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே உழைப்பு, வருமானம், உயர்வு, நம்ம குடும்பத்துக்காக உழைக்கணும், வீட்டுக்காக உழைக்கணும், பெற்றோருக்காக உழைக்கணும், மனைவிக்காக உழைக்கணும், இது மாதிரி தங்களை சார்ந்து உள்ளவர்களுக்காகவே வாழக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அவங்க எப்பவுமே ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா விசுவாசமாக இருப்பாங்க. யாரு கீழே வேலை பார்த்தாலும் விசுவாசமாக இருப்பாங்க. சரிங்களா? அவங்கள வந்து நம்ம 100% நம்பலாம். அதே போல் நேர்மையாகவும் இருப்பாங்க. சரிங்களா? அதே போல் பெற்றோர் மீது அளவு கடந்த பாசமும் அன்பும் வைத்திருக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். சரிங்களா? எவ்வளோதான் உழைச்சாலும் அடுத்தவங்களுக்கு நல்லதாக நல்லா நடக்கணும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்குன்னு உழைக்கையில் அவங்களுக்கு வருமானம் வராது. சொல்லுவாங்க, நான் வந்து ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன், அவர் நல்லா இருக்கார், பட் நான் எனக்குன்னு செய்யலை, எனக்கு ஏன் தான் இப்படி நடக்குன்னு தெரியல அப்படிங்கிற அளவுக்கு புலம்பக்கூடியதாக தான் இருக்காங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். அவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா ஒரு மிகச்ச சிறந்த ஒரு மாதமாக இருக்க போகுது. இந்த மாதிரி நமக்கெல்லாம் ஏதாச்சும் ஒரு வருமானம், ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போ வரக்கூடிய ஆவணி மாதம் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. ஏன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் புன்னை கூட இருக்கக்கூடிய, ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றதுனால புன்னை கூட இருக்கக்கூடியவங்க எந்த விஷயத்தையுமே மனதிலே வச்சுக்குவாங்க, வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அத்தகைய குணதேசியை கொண்ட இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த மாதமாக அமையப்போகுது. ஏன்னா ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் வந்து சிம்ம ராசியில் அமரக்கூடிய காலம் தான் இந்த ஆவணி மாதம்னு சொல்கிறோம். பொதுவாகவே இந்த கிரகங்களே வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய கிரகம் பார்த்திங்கன்னா இந்த சூரியன் தான். அப்போ ஒரு இந்த மாதத்தில் ஆவணி மாதத்தில் எந்த விஷயத்தை எடுத்தாலும் வளர்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். அதனால தான் நம்ம ஆவணி மாதத்தை முக்கியமாக எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசி. சரிங்களா? அதாவது அதை தான் கர்மம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ராசியை கர்மம்னு சொல்லுவோம், அதாவது கர்ம வினைன்னு சொல்லுவோம். அப்போது இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு எப்போ திங்க் பண்ணிக்கிட்டு கூடியவங்க தான் இந்த ரிஷபராசி என்பவர்கள். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நான்காம் பாவத்தில் சூரியனும் சுக்கிரனும் இணைகிறாங்க. அதே போல் உங்கள் ராசிலே குருவும் செவ்வாய் இருக்காங்க. அதே போல் ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் புதன் பகவான் இருக்கார் கடகத்தில். அதே போல் ராசிக்கு 10ஆம் பாவத்தில் சனி பகவான் இருக்கார் வக்கர பெற்று. 11ஆம் பாவத்தில் ராகு பகவான் இருக்கார். இவங்க ராசிநாதன் சிம்மத்திலே அமர்கிறார். அப்போ இங்கே என்ன ஆகிறார், சுக்கிர பகவான் சூரியனாக மாறுகிறார். அப்போ கண்டிப்பாக வருகிற ஆவணி மாதத்தில் இவங்களுக்கு ஒரு அரசாங்கம் மூலமாக ஒரு அனுகூலம் ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. சரிங்களா? யாரெல்லாம் டிரைவர்ஸாக இருக்கீங்களோ, யாரெல்லாம் வண்டி வாகனம் வச்சுருக்கீங்களோ, யாரெல்லாம் லோன் ஏற்பாடு பண்ணுறீங்களோ வண்டி வாகனத்தை வச்சு, அவங்களுக்கெல்லாம் வந்து உடனே கிடைக்கும். அதே போல் வண்டி வாகனம் ட்ராவல்ஸ் வச்சுக்கவங்களுக்கு ஒரு அருமையான மாதம் இந்த ஆவணி மாதம். அதே போல் சொந்தமாக தொழில் புரிகிறவங்க, வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதேபோல் லேண்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணும், வருமானம் மிகவும் அதிகமாக இருக்கும், லாபமாக கிடைக்கும், சேமிக்கக்கூடிய அளவுக்கு கிடைக்கும். ஏன் அதை உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியிலே பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாய் சேர்ந்துருக்காங்க. சரிங்களா? அப்போ ராசிநாதன், அப்போ ரிஷப ராசியை கட்டுப்படுத்துறது யார்? குரு பகவான் ப்ளஸ் செவ்வாய் இருக்கார். உங்கள் செவ்வாய் ஏழாம் வீட்டுக்கு அதிபதி. சரிங்களா? ஏழாம் வீடு ப்ளஸ் 12ஆம் வீடு. அப்போ மனைவி என்பது உங்களோட மனைவி யாராவது ரிஷபராசி என்பவர்களுக்கு மனைவி கருத்து வேறுபாடாக பிரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா இப்போ சேரக்கூடிய காலம் இந்த ஆவணி மாதம். சரிங்களா? அதே போல் அவங்களுக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். சின்ன சின்ன சண்டைகள் இருந்தாலும் அது என்ன அதாவது பிரிவினை வரைக்கும் போகாது. இப்போ திரும்பி வந்துடுவாங்க. சின்ன சண்டையால் போயிருக்காங்க சாமி, கோச்சிட்டு போயிட்டாங்க ஒய்ஃபு, வந்துடுவாங்களா? கண்டிப்பாக வந்துடுவாங்க. சரிங்களா? அதே போல் இந்த மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்குமான்னு உங்களுக்கும் எங்களை பிரிஞ்சிருக்கோம், மறுமணம் சார்ந்த விஷயம் நடக்குமான்னு கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? ஏன்னா 11ஆம் அதிபதி உங்களோட சேர்ந்து இருக்கார், ராசியிலே இருக்கார். அப்போ கண்டிப்பாக மறுமணம் சார்ந்த விஷயம் நடைபெறும். சரிங்களா? அதே போல் குரு செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக ரிஷபராசி உங்களுக்கு கண்டிப்பாக யாராக இருந்தாலும் சொல்கிறேன், கண்டிப்பாக ஒரு காணி நிலமாச்சும் வாங்கியிருப்பீங்க. இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் காசு கண்டிப்பாக போட்டிருப்பீங்க, அல்லது வீடு விஷயத்தில் கண்டிப்பாக காசு போட்டிருப்பீங்க. ஏதோ ஒரு வகையில் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக முதலீடு செஞ்சுருப்பீங்க. ஒரு பத்திரப்பதிவாக செஞ்சுருப்பீங்க, இல்லை ஒரு வில்லங்க விஷயம், ஏதோ ஒரு வகையில் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும் இந்த மாதம். அதே போல் நான்காம் வீட்டில் சூரியன் ஆட்சி பெறுவதால் தன் தாய்க்கு இருந்த உடலில் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக சரியாகுங்க. அதே போல் நாலாம் வீட்டில் உங்கள் ஆசிரியபதி இருக்கிறனால கண்டிப்பாக இடம் விட்டு இட மாற்றங்கள். சரிங்களா? தொழில் புரிய வேலை வேறு ஊருக்கு போகிறது அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கவங்க, ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும்னு நினைக்கிறவங்க, பதவி உயர்வு மூலமாக வெளியூர் போவேனா அப்படின்னு கண்டிப்பாக பதவி உயர்வு, ப்ரமோஷன் எல்லாம் அந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, பதவி உயர்வு, ப்ரொமோஷன், டிரான்ஸ்ஃபர், அதன் மூலமாக சம்பள உயர்வு, இந்த மாதிரி அடுத்த கட்ட லெவலுக்கு போகக்கூடிய அளவுக்கு அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் சரி, ப்ரைவேட்டில் இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்கள் வேலை வாய்ப்பில் கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி, உங்களுக்கு மனமகிழ்ச்சி செய்திக்கும் சேர்த்து வருமானமும் அதிகமாக கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்க போகுது. அதே போல் உங்களுக்கு 11 ராகு சொல்லவே வேணாம், கண்டிப்பாக கொடி கட்டி பறப்பீங்க. அதுவும் இப்போக்கி ஆவணி மாதம் அது ஆட்சி பெற்ற கிரகம் 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இடம் சார்ந்த வயல்வெளி விவசாய பணிகள் அதிகமாக செய்வீங்க. விவசாய பூமிகள் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். அதே போல் சுகஸ்தானத்தில் அமைகிறதுனால சூரியன் ப்ளஸ் சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு உடல்நிலை பிரச்சனை இருந்தவங்களுக்கு உடல்நிலை சரியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே போல் குரு செவ்வாய்ங்கிறது குருமங்கள யோகம், கண்டிப்பாக புகழ் கௌரவம் எல்லாம் உங்களை தேடி வரும். சரிங்களா? உங்களை எதிர்த்தவங்க கூட உங்களை வந்து பார்த்து பேசக்கூடிய அளவுக்கு உங்களை வந்து யாரெல்லாம் உங்களை போட்டி பொறாமையாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் கூட உங்களோட வந்து சேருவதற்கு விருப்பம் செய்வாங்க. சரிங்களா? பிரிந்த உறவினர்கள் சேர்க்கை அது கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் பதினோரு ராகு இருக்கும்போது வெளிநாடு வெளியூரில் இருக்கக்கூடியவங்களுக்கு அருமையான காலமாக இருக்கும். தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள் இந்த மாதிரி விஷயங்களில் ஆர்வம் காட்டுவீங்க வாங்குறதுக்கு, அது கண்டிப்பாக சேருங்க. ஏன்னா உங்களுக்கு 3ஆம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய வாய் திறமையால் சம்பாதிக்கக்கூடிய சூழல் இருக்கும். மளிகை கடையோ ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதன் மூலமாக வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்குங்க. கண்டிப்பாக தொடர்ச்சியாக இந்த நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வாங்க. அதில் நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா ஆவணி மாதம் உங்கள் ரிஷப ராசிக்கு வாழ்க்கையிலே மேம்படுத்தக்கூடிய மாதமாகவும் குடும்பத்தில் மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய மாதம். ஏன்னா காலபுருஷன் 2ல் குரு வந்துட்டார். சரியா? உங்களுக்கு நான் சுகஸ்தானத்துக்கு சுக்கிரன் போயிட்டார், சூரியனாக இருக்கார். இப்போ கண்டிப்பாக அரசியலில் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஈடுபடலாம். அரசியல்வாதிகள் தொடர்பு கண்டிப்பாக அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? பட்டம், பதவி, புகழ். 4ஆம் பாவங்கிறது பதவி. பதவி வந்து உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு அனைத்துமே இருக்கும். தொடர்ச்சியாக நிறையா ரிஷபராசி அன்பர்கள் நம்ம தொடர்பு நிறைய ஜாதகங்கள் அனுப்பி ஆதரவு கொடுக்குறீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி, அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணிக்கோங்க. எந்த கிரகங்கள் தசா நடத்துது, புத்தி நடத்துது, நல்ல நேரம் வந்துடுச்சா பார்த்துக்கோங்க. ஏன்னா விதி முக்கியம். விதிங்கிறது தான் நம்ம லக்கணம். சரிங்களா? சந்திரங்கிறது உடல், தசா புத்தி நல்ல நேரம். நம்ம என்ன கிரகம் தசா நடத்துது, என்ன கிரகம் புத்தி நடத்துது பார்த்து அதற்கேற்றாறு போல் முடிவில் எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு வந்து என்னது ஆதரவாக ஃபேவரட்டாக இருக்கும். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக ஆவணி மாதம் ஒரு வளர்ச்சி கூடிய மாதமாக ரிஷப ராசி அன்பர்களுக்கு அமையப்போகுது.